புனித பேதுரு புனித பவுல் திருவிழா திருப்பலி முன்னுரை. திருச்சபையின் அடித்தளமாக திகழும் புனித பேதுரு மற்றும் புனித பவுலின் திருவிழாவை இன்று நாம் கொண்டாடுகிறோம். மீனவரான பேதுரு இயேசுவால் நேரடியாகவும், கூடார தொழிலாளியும் சட்ட வல்லுநருமான பவுல் உயிர்த்த இயேசுவின் தரிசனம் வழியாகவும் திருச்சபையை கட்டியெழுப்ப அழைக்கப்படுகின்றார்கள். இவர்களின் அழைப்பும் பணியும் வேறுபட்டாலும் இலக்கு ஒன்றாகவே இருந்தது. இவர்களின் சிந்தனையிலும் செயல்பாட்டிலும் இயேசு மட்டுமே நிறைந்திருந்தார். கிறிஸ்துவை அறிவிப்பதில் ஒன்றுபட்டிருந்தனர். திருச்சபையின் அடித்தளம் என்பது இயேசு இறைமகன் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையாகும். இயேசுவே இறைமகன் என்பதை முன்மொழிந்தவர் புனித பேதுரு, வழிமொழிந்தவர் புனித பவுல். திருச்சபையின் அடித்தளமாக செயல்பட்ட இவர்கள் வழியாகத்தான் திருச்சபை வளர்ந்து வந்திருக்கிறது. இவர்களின் லட்சிய பயணத்தில் தந்தை கடவுளின் தயவு இழையோடி பின்னி பிணைந்து கிடக்கிறது. இறை சித்தம் மண்ணுலகிலும் விண்ணுலகிலும் பலன் தரும் தன்மை இவர்கள் வார்த்தை வழி வாழ்ந்து வந்திருக்கிறது. இன்று பலரும் விண்ணக வாழ்வில் இயேசுவின் அருகில் அமர்ந்திருக்கிறார்கள் என்றால் வார்த்தை வழி அவர்கள் வழங்கிய நற்செய்தி என்னும் திறவுகோல் ஆகும். நற்செய்தி வழி வாழும் நாம் அனைவரும் இவர்களின் வழித்தோன்றல்களாகவே கருதப்படுகிறோம் என்ற சிந்தனையுடன் இன்றைய திருப்பலியில் இணைந்து ஜெபிப்போம். முதல் வாசக முன்னுரை. இன்றைய முதல் வாசகம் திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. கடவுள் தம்மை நம்பி வாழும் மக்களுக்கு ஆற்றலும் அளப்பரிய சக்தியுமாக விளங்குகின்றார். ஜெபத்தில் நிலைத்திருப்பதும் கடவுள் நம் ஜெபத்தை கேட்டு பதில் தருவார் என்று நம்புவதும் இயற்கைக்கு அப்பாற்பட்டு அதிசயமாக தம் அடியார்களை பாதுகாப்பதும் விடுவிப்பதும் மிகவும் லேசான காரியம் என்பதை இன்றைய முதல் வாசகம் வழி கேட்டு தியானிப்போம். இரண்டாம் வாசக முன்னுரை. இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் தீமோத்தேயுக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. கிறிஸ்தவ வாழ்வு என்பது கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கையில் உண்மையுடனும் மன உறுதியுடனும் நிலைத்திருப்பது ஆகும். துன்பங்களும் துயரங்களும் மரணங்களும் நம்பிக்கையை அதிகப்படுத்தும் ஆவணங்கள் போல நம்மை கடவுள் முன்னிலும் வார்த்தைகள் வழியிலும் வலுப்பெறச் செய்வதாகவும் அமைய வேண்டும். நிலை வாழ்வு அல்லது இறை அமைதி நமக்கு பின்வரும் கடவுளின் வழித்தோன்றல்கள் வாழ்விலும் வளம் சேர்க்க வேண்டும் என்று கூறும் இன்றைய இரண்டாம் வாசகத்தை கவனமுடன் கேட்போம். திருப்பலி மன்றாட்டுக்கள். முதல் மன்றாட்டு. இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று மொழிந்த எம் அன்பு இறைவா, திருச்சபையின் தூண்களாக இருந்து திருச்சபையை தூக்கி சுமக்கும் இறை பணியாளர்களுக்கு ஆழமான இறை அனுபவமும் அசைக்க முடியாத இறை நம்பிக்கையும் கொடுத்து திருச்சபை மேன்மேலும் வளர்ந்திட வழிவகை செய்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். இரண்டாவது மன்றாட்டு. எனக்கென்று இவர்களை தேர்ந்தெடுத்தேன் என்று மொழிந்த எம் அன்பு இறைவா, இறைமக்களாகிய நாங்கள் அனைவரும் இறை வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்திடவும், இன்னலுற்றாலும் இறை அன்பிலும் இறை நம்பிக்கையிலும் நிலைத்திருக்கவும், தூய வாழ்வு வாழ்ந்திடவும் தேவையான ஆற்றலை தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். மூன்றாவது மன்றாட்டு. ஞானத்தை போதிப்பவரே எம் அன்பு இறைவா, இயேசு இறைமகன் என்று பேதுரு கண்டுகொண்டது போல நாங்களும் கடவுள் யார் என்பதை அறிந்து அன்பு செய்யவும், எம்மோடு வாழும் நட்புகளுக்கும் உறவுகளுக்கும் மதிப்பளித்து அவர்களை எம்மிலும் உயர்ந்தவராக கருதி வாழ்ந்திடவும் தேவையான வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நான்காவது மன்றாட்டு. நல்லவரே எம் அன்பு இறைவா, உண்மையை உணர முடியாமல் கிறிஸ்தவர்களை புரட்டி போட்ட சவுல் இயேசுவின் உன்னத தரிசனத்தால் முழு மனமாற்றத்திற்கு வந்தது மட்டுமல்ல, இயேசுவை அறிவிப்பதையே லட்சியமாக கொண்டு வாழ்ந்தது போல நாங்களும் எம்மை சுற்றி இருப்பவர்களுக்கு இறைவனின் நற்செய்தியாக வாழ்ந்திடும் வரம் தர வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஐந்தாவது மன்றாட்டு. மனுக்குலம் மீட்படைய வேண்டும் என்று விரும்பிய எம் அன்பு இறைவா, பாவ பழக்க வழக்கங்களாலும் போதை அடிமைத்தனத்தாலும் லட்சியங்களை தொலைத்து ஆதரவற்ற நிலையில் இரங்கத்தக்க வகையில் வாழும் உம் மக்களுக்கு உண்மை அன்பை உணரச் செய்து உயர்வான வாழ்வு வாழ்ந்திட வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.